முருகு அப்படின்னா மூனா முகுந்தன், ரூனா ருத்ரன், கு அப்படிங்கிறது படைத்தல் காத்தல் அழித்தல். நீங்க எந்த வழிபாடு பண்ணாலும் தமிழ்நாட்டில் முருகர் வழிபாடு பண்ணீங்கன்னா முருகனே தாயுமானவனாக தந்தையுமானவனாக இருப்பான். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா. ஒரு காலத்தில் முருகனை வணங்கினால் நல்ல முறையில் வாட்டி வதக்கி எடுத்து தான் முருகன் அனுக்கிரகம் பண்ணுவான்னு ஒரு களவியல் சொற்கள் இருந்தது. அதெல்லாம் இல்லை. கலியுகத்தில் வேண்டதை உடனே கொடுத்து விடும். மக்கள் எளிதில் இறைவனை அடைவதற்குரிய வழிபாடு. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. விரதம் இருக்கணுமா, வேண்டியதில்லை, இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? எந்த கடவுளும் பட்னியா கடந்து வந்து என்னை பாருன்னு சொல்லலை. அழுது அழுது தொழுது தொழுது வணங்கி வணங்கி வழிபட வழிபட முருகனுடைய கருணை வேல் வந்து உனக்கு துணையாக நிற்கும். அவன் நாமத்தை வீடு முழுவதும் எழுதி போடு. நாவல் மரத்தடியில் முருகனுடைய பலகையில் ஒரு உருவம் செய்து வணங்கினால் சீக்கிரமே முன்னேறுவார்.
எல்லார் இடத்துலையும் பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு கடவுள் அப்படின்னா முருகர். ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு கடவுளை பார்த்துட்டு இருப்போம் சார். ஆனால் ரீசண்டாக தமிழ்நாட்டில் வந்து முருகரை வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் வந்து முருகருடைய அந்த வழிபாடுகளை பற்றியும் அவருடைய பெருமைகளை பற்றியும் பேசுகிறாங்க. அப்படி இருக்கிற முருகருக்கு இந்த மாதம் என்ன சிறப்புகள்?
உலகெல்லாம் நிறைந்து இருக்கக்கூடிய தமிழ் கடவுள் முருகனுடைய நாமத்தை சொல்லக்கூடிய அனைவருக்கும் அடியேன் அவர்களுடைய பாத கமலங்களை வணங்கி மகிழ்கின்றேன். குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என. இந்த மார்கழி மாதத்திலே மிகச் சிறப்பான மாதம் பாவை நோன்பு. தேவரும் மூவரும் அறியாத கடவுள் கந்த கடவுள் முருகப்பெருமான். தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழோடு வந்து இணைந்து வாழ்ந்து ஓதி உணர்ந்து உகந்து நாவில் நா தழும்பேறக்கூடிய வகையில் முருகனுடைய திருமுருகாற்றுப்படை கந்தர் அனுபூதி Vel maaral Kandha Sashti கவசம் கந்தகுரு கவசம் என்றெல்லாம் முருகனை இல்லறத்திலும் இருந்து கொண்டு ஒருவன் இறைநிலையை அடைய முடியும் என்பதற்கு முருகனே அவதாரமாகி அவனே அவன் அருளால் சககோடி மனிதர்களையும் எல்லாம் கடைத்தேற்றுகின்ற ஐந்தொழில்களையும் செய்தவன் எங்கள் அப்பன் முருகப்பெருமான். திரு ஆவினன்குடியிலே படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் ஓதுதல் என்கின்ற பஞ்ச கிருத்தியங்களையெல்லாம் செய்தவன். அப்படிப்பட்ட முருகப்பெருமானே கலியுகத்தில் குன்றுதோறும் குமரன் என்று எல்லாரும் வழிபடுகிறார்கள். முருகு அப்படிங்கிற வார்த்தை விசேஷமானது. முருகு அப்படின்னா மூனா முகுந்தன், ரூனா ருத்ரன், கு அப்படிங்கிறது படைத்தல் காத்தல் அழித்தல்.
எல்லா கடமைகளையும் செய்யக்கூடியவர். இந்த முருகப்பெருமானை இப்படித்தான் வணங்கணுங்கிறது ஒரு முறை இருக்குது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனால் அந்த காலத்தில் கற்றவர்களுக்கென்று ஒரு முறை, இறைவன் இப்படித்தான் கற்றவர்கள் அறிஞர்கள் அப்படின்னு ஒரு முறை வச்சாங்க. கல்லாதவர்களுக்கு ஒரு முறை வைத்தார்கள். எங்கள் அப்பன் முருகப்பெருமானை முருகா சுப்பிரமணியா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை அழித்த என் இனியவேல் முருகா சங்கரனின் புதல்வா அப்படியெல்லாம் கூப்பிட்றாங்க. கலியுகத்தில் ஒரு காலத்தில் தவம் செய்வார்கள், ஒரு காலத்தில் யாகம் வளர்ப்பார்கள். இந்த உடலாலும் மனதாலும் உழைத்த இந்த நன்னிலத்தில் வாழக்கூடிய, குறிஞ்சி நிலத்தில் வாழக்கூடியவர்கள் மனிதர்கள் ஆடி பாடி தொழுது அண்ணாமலையான் பிள்ளையை கொஞ்சுவதற்கு அவர்கள் காவடி எடுத்து வருவார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்பக்காவடி, சர்ப்பக்காவடி, சர்ப்பங்கள்லாம் கொண்டு வருவார்கள். என்ன சாமி சர்ப்பக்காவடி? பால் காவடி தெரியும், பாலை எடுத்து கொண்டு வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்வார்கள்.
கண்டிப்பா சார்.
பன்னீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்வார்கள்.
சர்ப்ப காவடி.
சர்ப்பக்காவடி என்பது ஒரு காலத்தில் பழனிமலையை சுற்றிலும் வயலும் வயல் சார்ந்த இடம்.
கண்டிப்பா.
வயல் வழியில் இருக்கக்கூடிய பயிர்கள் நன்றாக விளைய வேண்டுமானால், உயிர்கள் நன்றாக இருக்க வேண்டுமானால் அந்த காலத்தில் எலி தொல்லை அதிகமாக இருந்தது. வயல்வெளியில் எலி என்பது விவசாயிகளுக்கு பகை.
கண்டிப்பா.
அப்போ பாம்பு என்பது விவசாயிகளுக்கு நண்பன். அந்த எலியை இது பிடிச்சி சாப்பிட்ரும்.
கண்டிப்பா. அதனால முருகப்பெருமானுக்கு பாம்பு காவடி.
ஆமாம், பாம்பு காவடி கொண்டுட்டு வந்து, பாம்பு ஒரு காலத்தில் இல்லை, தமிழ்நாட்டில் அதிகமாக பாம்பு இல்லை. அதனால் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் உடனே நம்ம ஆளுங்க நோண்டிடுவாங்க நேரம், உனக்கு இது எல்லாம் தெரியுமா, அங்கே இருக்குது பாம்பு, எங்கள் ஊரில் இருக்குது பாம்பு, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
முருகனுடைய வழிபாட்டு உள்ள ஸ்தலத்தில் இயற்கையாக நிலத்தில் அதனால் பாம்பு இல்லை. அதனால் அந்த காவடி மாதிரி கொண்டு வந்து அவுத்து விடுவார்கள். அந்த மலை பகுதியில் வயல்வெளியில் போய் சென்று விடும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த முருகப்பெருமான் கலியுகத்தில் கண்கண்ட கடவுள். அதாவது இறைவனை உருவத்தோடு வணங்குதல் என்ற ஒரு முறை இருக்குது. அறிவார்ந்த முறையில் பக்தியில் ஆடி பாடுறதும் பாடல்களை பாடுவதும் ஸ்லோகங்கள் சொல்லுவதும் ஒரு முறை. ஆனால் எளிமையான முறை அவன் பெயரை சொல்லுவது. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படின்னு சொல்வார்கள்.
முருகா.
தேனினும் இனிமையானவன். தமிழ் மொழி அத்தனையும் உயிரெழுத்துக்கள்.
அதில் வல்லினம் மெல்லினம் இடையினம் எல்லாம் வரும். இப்படிப்பட்ட நிலையில் தமிழே முருகப்பெருமான், தமிழே கடவுள், தமிழே அமுதம். தமிழர்கள் எல்லாருமே சொர்க்கத்தில் போய் என்ன கொடுமை பண்ணாலும் ஒரு முறை ஆயுள் காலத்தில் முருகா அப்படின்னு சொல்லிட்டாலே போதும். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்குது. இன்று ஐடியில் வேலை பார்க்கிறவர்கள், இன்றைய இளைஞர்கள் எல்லாரும் முருகன் மீது ஒரு அளப்பெரும் காதல் வைத்திருக்கிறார்கள். முருகனுடைய வழிபாடுகள் ரொம்ப பண்ணணும்னு அவசியமே இல்லை. பாமரர்களுக்கும் சாமானியர்களுக்கும் எளிமையாக முருகனை வணங்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கூப்பிட்ட உடனே முருகன் வருவார். கண்ணில் படும் எல்லாம் கணபதி. நீங்கள் பாருங்கள், கண்ணில் பார்த்தா கணபதி, எங்கேயாவது ஒரு இடத்துல கணபதி இருப்பார். அழைத்தால் வருவார் முருகன். சரணகோச பிரியன் ஐயப்பன். அவன் முருகன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய சின்னங்கள் வேலும் மயிலும். இப்போ இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி பெருகிருச்சு, நிறைய டெக்னாலஜி பெருகிருச்சு. இப்போ ஒவ்வொரு யுகம்னு ஒன்று வச்சுருந்தான். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர கலியுகம். இப்போ கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் சித்தர்கள் ஆட்சி காலம். நீங்கள் எந்த வழிபாடு பண்ணாலும் தமிழ்நாட்டில் முருகர் வழிபாடு பண்ணீங்கன்னா முருகனே தாயுமானவனாக தந்தையுமானவனாக இருப்பான். அதை வந்து அவனை அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா. நீங்கள் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சமயம் எது என்னால் கௌமாரம். முருகனை மட்டுமே வணங்கி வழிபடுபவர்கள் கூடிய சமயத்துக்கு பேர் கௌமாரம். விநாயகருக்கு விநாயகர் மட்டும் வழிபடுறது காணாபத்தியம். சைவம்னா சிவபெருமானை மட்டும் வழிபடுது. வைணவங்கிறது பெருமாளை மட்டும். அம்பாளுக்கு மட்டும் வழிபடுறது சாக்தம். அப்போ சூரியனை மட்டும் வணங்கி வழிபடுவது பேர் சௌரம். எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. ஆனால் முருகனை வழிபட்டீங்கன்னா மூவிரு சமயத்து முதல்வி. புரியலையா? 3 × 6, 3 × 2 6, அறுவகை சமயம். அறுவகை சமயத்திலேயே சிறப்பானது தெய்வங்கள் எல்லாம் உண்டு. கடவுள்களில் பொறுத்தளவில் இந்த 6 வகை சமயத்தில் உள்ளவர்கள் தான் இருக்க முடியும். மூவிரு சமயத்து முதல்வி என்று சொல்லிவிட்டு நல்லா கவனிங்க. அம்பாள் வந்து பாருங்க, பராசக்தி அம்சம் தன்னையே சக்தியை வார்த்து முருகனுக்கு வேலாக கொடுத்தாள். அதனாலதான் வேல் வழங்கிய கண்ணி, அதனாலதான் வேளாங்கண்ணின்னு அர்த்தம். நல்லா கவனிக்கணும். அப்ப முருகப்பெருமானுடைய நாமத்தை சொன்னாலே தரிசனம் தந்தாலே போதுமானது. அதனால மக்கள் எளிதில் விடு பெறு. கடனா, கஷ்டமா, கணவன் மனைவி பிரச்சனையா, கல்யாணமா, படிப்பா, வேலை வாய்ப்பா, மேல அதிகாரி தொந்தரவா, என்ன இம்சை, குடியிருக்கிற வீடு இல்லையா, எதுவாக இருந்தாலும் முருகன் பார்த்துக்குவான். ஒரு காலத்தில் முருகனை வணங்கினால் நல்ல முறையில் வாட்டி வதக்கி எடுத்து தான் முருகன் அனுக்கிரகம் பண்ணுவான்னு ஒரு களவியல் சொற்கள் இருந்தது. அதெல்லாம் இல்லை. கலியுகத்தில் வேண்டதை உடனே கொடுத்து விடுவான் முருகப்பெருமான்.
பாருங்க, கம்ப்யூட்டர் என்பது விநாயகர், மவுஸ் என்பது எலி. அதை இயக்கக்கூடிய சக்தி அந்த கரண்ட் வருது பாருங்க, அந்த வருது. இப்போ கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவன் இருக்கான், அது முருகனுடைய அம்சம்தான். அழகாக இருக்குல்ல, அழகெல்லாம் எங்கே இருக்கோ அதற்கு சொந்தக்காரன் முருகன். அப்போ அழகன் அவனுடைய பேரே அதுதான். இப்போ முருகனையே நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுடைய முகமானது அப்படியே அழகாக வசீகரமாயிடும். நீங்கள் ஒரு நடிகரை இப்போ உதாரணத்திற்கு ரஜினி இருக்கார், அவருடைய ஃபேன்லாம் பாருங்கள், முடி கிடி நடவுட பாவனை கிட்டத்தட்ட ரஜினி மாதிரியே மாறிடுவான். முருகப்பெருமானை உபாசிக்க உபாசிக்க முருகனாகவே மாறிடுவான். ஆஞ்சநேயரை உபாசிக்க உபாசிக்க அந்த தோற்றம் வந்துடும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, Murugan Vazhipadu மக்கள் எளிதில் இறைவனை அடைவதற்குரிய வழிபாடு. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. விரதம் இருக்கணுமா? வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் கேட்கலாம். நான் என்ன சொன்னேன்? முருகனை நீ வழிபடணும் தானே, அதுக்கு எளிய வழி சொல்லித்தர்றேன். நான் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, குழந்தை இருக்காங்க, குழந்தைக்கு பால் ஊட்டுனாங்க, அப்புறம் அதுக்கிட்ட சாப்பாடு கொடுத்து ஊட்டுனாங்க. கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த கிண்ணத்தை எடுத்து வச்சு அதான் பரண்டி இப்படி சாப்பிடுது. இப்போ அம்மா சந்தோஷப்படுவாள், சந்தோஷப்பட மாட்டாளா?
சந்தோஷப்படுவாங்க.
படுவாள்ல. முந்தைய ஒரு தடவை நான் அப்படி தான் சொன்னேன். அப்போ இப்போ எளிமையான முறையில் என் பிள்ளை சாப்பிட்றான், அவ்வளோதான். என் பிள்ளை என்னை நினைக்கான். ஆனால் அந்த காலத்தில் பயபக்தியாக இருந்து ஒரு வேட்டி கட்டி காப்பு கட்டி இப்படி இருந்து அப்படி இப்படி போகணும், பாத யாத்திரை இப்படி போகணும், இப்போ ஜீன்ஸ் போட்டு போட்டு போகிறாங்க. இந்த மசாலாவெல்லாம் நிறுத்திருங்க. நான் இன்றைக்கி இருக்கிற பேரண்ட்ஸ் சொல்வேன், எத்தனையோ ஒரு முருக பக்தர்கள் என்னை திட்டினாலும் சரி, அவன் முதல்ல பக்தி என்பதுக்குள்ளே வரட்டும், வந்ததுக்கப்புறம் நாளுக்கு நாள் பக்குவம் ஆயிடுவேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? உடனே பச்சை வேட்டி கட்டி பச்சை துண்டு கட்டி மாலை போட்டு வரட்டும், இப்போ லேசாக சேரட்டும், கொஞ்சம் சுகம் கண்டுருச்சுன்னா சாப்பிட்ருவான்ல. இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு வீட்டில் அம்மா எது செஞ்சாலும் பிடிக்காது, ரசந்தோறு தான் திங்கிங்க. டேய் அந்த குழம்பு நல்லா இருக்கும், அது நிறமே சரியில்லைம்பா, நிறமே சரியில்லைம்பா. அதுக்கப்புறம் ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா இருந்தா இன்னும் கொஞ்சம் போடு அப்படிம்பா. அப்புறமேலு அன்னைக்கு நீ வச்சேல அதையும் செய்யும்பா. அது மாதிரி தான் நம்ம பிள்ளைங்க. நீங்கள் முருகன் வந்து எதிர் வந்து ஆட்கொள்வான். எப்படி? இந்த 12 ராசிக்காரனுக்கு ஒரு கோயில் இருக்குது, போட்டும் போட்டுமியா. மேச ராசிக்காரன் பழனியை பிடிச்சிக்கங்கய்யா. மேசராசி அன்பர்கள் பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமியை பிடிச்சிக்கோங்க. முருகனை கும்பிடணுமா? எங்களுக்குன்னு ஒரு முருகன் இருப்பார்ல, இருப்பார் இல்லையா? அப்போ மேசத்துக்கு பழனியில் இருக்க முருகப்பெருமான் சாமி கீழே போகிறதா மேலே ரெண்டுக்கும் போ போ. ரிஷபராசிக்காரன் திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம், மிதுனம் திருத்தணி, கடகம் திருச்செந்தூர், சிம்மம் சுவாமிமலை, கன்னியாராசிக்காரன் வள்ளியூர். அது எங்கே சாமி இருக்கு? திருநெல்வேலிக்கும் இருக்க போகிற வழியில் இருக்கல, போ வள்ளியூர். வள்ளியூர். துளாராசிக்காரங்க பழமுதிர் சோலை. எப்படி? விருச்சிக ராசிக்காரன் சிக்கல் சிங்காரவேலர், வியர்க்க வைக்கும் சிங்காரவேலர். சுவாமி ஐம்பொன் விக்கிரகம் சுவாமி புறப்பாடு வரும்போது கருவறையில் தூக்கிட்டு வருவான். வச்ச உடனே சுவாமி மேலே என்ன பண்ணுவான்? ஊரெல்லாம் சுற்றி வந்துட்டு ஒரு துணி எடுத்து பொத்துவான். எடுத்து புழிஞ்சான்னா தீர்த்தம் வரும். வேர்த்து வியர்த்து வியர்த்து வரும். எப்படி? வியர்க்க வைக்கும் சிங்காரவேலர். தனுசு ராசிக்காரர்கள் வைத்தீஸ்வரன் கோவில் செல்வமுத்துக்குமார சுவாமி. எப்படி அழகா இருக்கார்ல. மகரம் வயலூர் முருகப்பெருமான், வாரியார் சுவாமிகள் திருப்பணி பண்ண இடம். கும்பம் மருதமலை, மருதமலை மாமணியே முருகையன் பாடுவார்ல, அப்படி வரணும். இதெல்லாம் கொஞ்சம் குஷி கிளம்பணும். மீனம் கழுகுமலை, அது எங்க இருக்கு? ராஜபாளையத்துக்கும் தென்காசிக்கும் போற வழியில இருக்கு கழுகுமலை. சூப்பரா இருக்கும், போய் பாருங்க. கழுகாச்சலமூர்த்தி அருமையா இருக்கும். இப்படி 12 ராசிக்கும் அதுக்குரிய முருகனை கொடுத்துருக்கிறேன். அந்த முருகனை இருக பிடித்து கொண்டு அவர் போட்டோவை வச்சு வீட்டில் விளக்க பொருத்தி நின்றுக்கிட்டு சாமியை கும்பிட்டு பொட்டுக்கல்லை சர்க்கரையை வச்சு கும்பிட்டு ஒரு நல்லது கெட்டதுன்னா அங்கே போய் சாமியை கும்பிட்டா முருகன் காப்பாற்றுவார். கலியுகம் இந்த தமிழ்நாட்டில் பிறந்துட்டியா, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் அவன் தான். மண்ணுக்கு சொந்தக்காரன் முருகன். அந்த முருகனை இருக பிடித்து கொள்ளலாம். நீங்கள் எந்த கடவுளும் பட்னியாக கிடந்து வந்து என்னை பாருன்னு சொல்லலை. முதல் விஷயம், அப்படி ஒரு கடவுள் சொல்லலை. நம்ம சோத்தால் அடித்த முண்டம். ஒரு வேளை உணவே ஒளி என்றால் ஒளியாய் படித்தோமில்ல சின்ன பிள்ளைகளை, முடியாது நம்மளால். இது சோறு அடித்தது. கொஞ்சம் முன்னேறணும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். இறைவன் என்கிட்ட வந்து பேசணும். கனவுல வர்றாரு, செல்போனை எடுத்த உடனே பார்த்த உடனே முருகன் வந்தார். அவர் அப்படித்தான் வருவார். நீ எப்படி அப்படிதான் வருவார். அதனால முருகன் பார்த்த உடனே போய்கிட்டு இருப்போம். மயில் வாகனன்னு ஒரு லாரி வரும், முருகா அப்படின்னு கும்பிடுவேன். அதுக்காக என்ன செய்ய முடியும்? உன் பேர் என்னையா? முருகன். எங்கேயாவது கீழே விழுந்து கிடப்பேன், அங்கே முருகன் பேர் ஒருத்தன் வருவான், முருகாம்பாள்னு ஒருத்தி வருவா. அவனுடைய தொண்டற்படை ஆயிரம் ஆயிரம், அவன் வேல்படை ஆயிரம், கோடி கோடி. அவனிடத்துல இல்லை சனமே இல்லை, எல்லா பக்கமும் இருக்கார். இன்புறு கருணை இனிது எனக்கு அருளி புரிய அட்டகாயம் புலப்பட எனக்கு. செத்து போயிட்டான் ஒருத்தன், அவஸ்தப்பட்டு மேலே போறான். அப்ப போகும்போது கேட்கிறா, புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டும் நிலையும் தரிசனப்படுத்து. அவ்வை கிழவி சொல்றா, செத்து போகும்போது ஒருத்தனுக்கு போகும்போது அவனுக்கு 8 விதமான அவஸ்தை இருந்ததா.
விநாயகரை வேண்டிட்டு சொல்றார், எங்கப்பன் முருகன் இறப்பிற்கு பிறகும் ஒருவனை காப்பாற்றுவான். முருகன் பிறவான், முருகன் பெம்மான் பாடுறார். முருகன் வந்து பிறக்கிறதும் கிடையாது. உதித்தனன் ஆங்கு ஓர் உதித்தனன் உதித்தார். சூரிய பிளம்பு மாதிரி சிவபெருமான் நெற்றியிலிருந்து உதித்தார். சரவண பொய்கையில் 6 பெண்கள், கார்த்திகை பெண்கள். அதனால் கார்த்திகை மாத சிறப்பு, கார்த்திகை நட்சத்திர சிறப்பு. அன்னைக்கு ஏதாவது ஒரு விளக்கை போடு, சாமியை கும்பிடு. உனக்கு ஒரு கஷ்டம்னா யார் ரூபத்திலேயாவது வருவான் முருகன், சுப்பிரமணியன், கந்தா, கடம்பா, குகா, எவ்வளோ. அதனால் நாம் நல்ல எண்ணங்களை வளர்க்கணும் ஐயா. அம்மா அப்பா நம்மளை நொண்டி நொடமாவா பெற்று போட்டிருக்கா, நல்ல சௌக்கியமாக இருக்கும். நம்ம மனுஷனாக இருக்கணும் ஐயா. மனுஷனாக பிறந்தா யாருக்காவது தர்மம் பண்ணணும் ஐயா. ஒருத்தர் நலிஞ்சு கிடக்கிறான், ஏன் ஐயா அப்படி இருக்க அப்படின்னு முருகா இவனையும் ஒரு பார்வை பாரியா. பக்தி இல்லாதவனை கூட பக்குவமாக எடுத்து சொல்லி அறவழியில் அவனை அழைச்சிட்டு போவதற்கு எளிமையானது. எல்லா ரெஸ்ட்ரிக்ஷனும் போட்டோம்னா ஒரு பயம் வரமாட்டாயா. நாம் இப்படி மூட பழக்க வழக்கங்கள்னு இப்படி எல்லாம் சொல்லி சொல்லியே நம்மிடத்தில் இருக்கிற சொத்து சுகம் முருகன், கண்டியில் கதிர்காமம், எத்தனை முருகப்பெருமான் சொல்லவே முடியாது. நிறைய முருகப்பெருமான் எல்லா பக்கமும் இருக்கார். சித்தர்களுக்கெல்லாம் தலைவன். நீ கஷ்டப்படுறேன்னோன்னே இப்போ இன்னைக்கு இது காதில் விழுகணும்னு விதி இருக்கும். தைரியமா ஏரியா, எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சு, முருகனுடைய வேல் மீது ஆணை முடிஞ்சு போச்சு. முருகன் கட்டுப்பட்டு தான். ஏன் ஓ ஊரில் தான் நான் பிறந்தேன், தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன். ஏன்னா திக்கற்றவன் நாதி நாதி அத்தவையா, திக்கற்றவனுக்கு தெய்வம் தான். எவ்வளோ வருமா முருகா, Kandha Sashti கவசம் படிக்கிறையா, விபூதி என் புருஷன் எவ்வளோடையே சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காய்யா. சின்ன வயசுல யார் யார்கிட்டயோ குடும்பம் நடத்துகிறான். ஆண்கள் ஒழுக்கம் இல்லாமல் இருக்காங்க முருகா. விபூதி எடுத்து Kandha Sashti கவசம் சொல்லி முருகான்னு சொல்லி அவன் ட்ரெஸ்ஸில் போடு. அந்த ட்ரெஸ்ஸை போட்ட உடனே அவன் ஒழுக்கத்தின் பாதையில் திரும்புவான். என்னைய வீட்டுக்காரன் நட்டாத்தில் விட்டுட்டு விட்டுட்டு நகை ஓடிட்டான். நம்பி ஒருத்தனுக்கு 40 பவுன் நகையை அடகு வச்சு அவன் பிள்ளை கல்யாணத்துக்கு கொடுத்தேன். கொடுக்கலேங்கிறா முருகா, கொடுக்கல கொடுக்கல, வாயில போட்டான். இப்படி எத்தனை பேர். எங்க அண்ணன் எழுதி தருவேன சொத்தை எழுதி தர மாட்டான். எங்க போய் முட்டுறது? ஆறுமுகமான பொருள் நீ அருள் ஆதிபரா சக்தி பரம்பொருள்யா என்று உள்ளம் உருக நெக்குருக அழுது அழுது தொழுது தொழுது வணங்கி வணங்கி வழிபட வழிபட முருகனுடைய கருணை வேல் வந்து உனக்கு துணையாக நிற்கும். அவன் நாமத்தை வீடு முழுவதும் எழுதி போடு.
வேணும் முழுவதும் எழுதி போடு. நமக்கு கிடைச்சிருக்கிறது கந்தகுரு கவசம், Vel maaral, ஔவையாருடைய கிடைச்சிருக்கார். சுட்டபலம் வேண்டாமா சுடாபலம். நாவல் மரத்தடியில் முருகனுடைய பலகையில் ஒரு உருவம் செய்து வணங்கினால் சீக்கிரமே முன்னேறுவாய். போய பிழையும் புகவான் நின்றனமும் தீயனில் தூஷாகும். நெருப்பன்ற அந்த நெடுமாறன் அழகே உருவான அண்ணாமலையான் கலந்த இரண்டர சோதி முருகன், ஜோதி முருகன். கண்ணில் படுற எல்லா இடத்துலையும் முருகன் நிறைஞ்சிருக்கிறான். அதனால் யாரும் கவலைப்படாதீங்க, தைரியத்தோடு இருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.